கில்லி படத்துக்கு விஜய்க்கு என்னம்மா சம்பந்தம்?
கில்லியில அவர் கதாநாயகரா நடிச்சிருக்காரு.
அவ்வளவுதான். ஸ்டண்ட் மாஸ்டருடைய அற்புதமான கற்பனை. இந்த கதாநாயகியை பிடிச்சி அவளை கொன்னுடுவேங்கிறான். கதையினுடைய திருப்பு முனை அது. அந்த இடத்துல காந்தராஜ் நான் நடிச்சிருந்தாலும் வெற்றி தான். விஜய் ஒண்ணு தேவை செல்லம் விட்டுற மாட்டேன்னு பிரகாஷ்ராஜ் அந்த ஆக்ரோஷத்தை காட்டினால தான் விஜய் ஈடுபட்டார். கடைசி சீன்ல த்ரிஷா சொல்லுவாங்க, பிரகாஷ் கத்து அப்படி மிரட்டுவார். ஏ உன் ஊர்ல உன்னுடைய ஆள் 1000 பேர் இருக்கும்போது உன்னை அடிச்சு தூக்கி போட்டு அவன் போயிட்டான், அவனை போய் ஜெயிக்க போறியா, காப்பி போட்டு பாட்டு அந்த மாதிரி நின்றுச்சு. இவரால் முடிச்சது. அர்ஜுனர் வில்லு அவனுடைய சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த காரை ஓட்டிக்கிட்டு போன ஸ்டண்ட் மாஸ்டர் பண்ண வேலை.
அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டைலாக் கொடுத்திருக்காங்க.
சர்க்கார் படத்துல வந்து ஒரே ஒரு ஓட்டு, அந்த ஓட்டு இல்லைன்னாக்கா ஆட்சியவே கவிழ்க்க முடியும்னு கதாசிரியருடைய கற்பனை.